எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கு நீங்கள் இப்போ பார்த்து கொண்டிருக்கிறது எந்த சமையல் அறையில் நான் அறுவடை செய்த மரக்கறியல் கீரை வகைகளை பற்றித்தான், கீரை வகைகளைத்தான் நீங்கள் பார்க்குறீங்க. இந்த இதில் இருக்கிறது வந்து சுரக்காய். இது வந்து நான் போன வருஷம் நட்டு அதில் இருந்து விதை எடுத்து அந்த விதையை போட்டு உண்டாக்கின சுரக்காய். ரெண்டு பெரிய காய் காய்ச்சிருக்குது. ஒன்றை திருப்பியும் சீட்ஸுக்கு விட்டுருக்கிறேன். இது அந்த சுரக்காய். அடுத்தது நீங்கள் இப்போ பார்த்து கொண்டிருக்கிறது வந்து பொன்னாங்காணி. இது வந்து சுனாமி பொன்னாங்காணி என்று சொல்லுவினம். உண்மையிலே இந்த பொன்னாங்காணி நாங்கள் வேண்டி கடையில் ஸ்ரீலங்காவில் வளர்க்குற பொன்னாங்காணி இல்லை. இது ஒரு அலிகேட்டர் என்று சொல்கிற ஒரு களை என்று சொல்லி எல்லாரும் போட்டு கொண்டிருக்கணும். ஆனால் இது வந்து விண்டருக்கும் வெளியில் நீங்கள் நட்டீங்களா நின்று திருப்பி படர்ந்து சம்மருக்கு வருது. ஆனால் டேஸ்ட்டை பார்த்தா பொன்னாங்காணியை விட எனக்கு இந்த டேஸ்ட் வந்து நல்லா பிடிச்சிருக்கு. நல்ல வர நீங்கள் இது பொன்னாங்காணிக்கும் இதுக்கும் நீங்கள் அடையாளம் காண்றேன்னு சொன்னால் இதை முறித்து பார்த்தீங்களன்னு சொன்னால் உள்ளுக்குள்ளே பப்பாசி குழல் மாதிரி கொஞ்சம் துவாரம் இருக்கும். ஆனால் நார்மல் பொன்னாங்காணியில் இருக்காது. ஆனால் இது சாப்பிடலாம்னு தான் சொல்லினேன். அடுத்தது இது கத்தரிக்காய், ஸ்ரீலங்கன் கத்தரிக்காய். இது வந்து நான் வந்து கண்டு வேண்டித்தான் நட்டேன். ஆனால் சீட்ஸுக்கு விட்டுருக்கிறேன். இப்போ இது வந்து மூன்றாவது அறுவடை. முதல் அறுவடை செய்தது எல்லாத்தையும் உங்களுக்கு காட்ட முடியல. அடுத்த இது வந்து தக்காளி பழம். தக்காளி பழத்தில் இந்த கருப்பாக இருக்கிறது வந்து ஒரு கருப்பு நிற தக்காளி. அது வந்து கண்டு வண்டி நட்டேன் நான். இந்த வருஷம் ஒருக்கா வேணும்னா சீட்ஸ் எடுத்தால் பிறகு வேண்டுற இல்லை. மற்றது செரி டொமாட்டோ. அதுக்கு மேலே இருக்கிறது இங்கத்தையான் செவ்வரத்தை. அது வந்து கொட்டுப்பட்டு கீழே இருந்து கண்டு முளைக்குது. அடுத்தது இன்னொரு விதமான தக்காளி, அந்த இன்னொரு விதமான கத்தரி, அதுவும் காய்ச்சிருக்குது. பச்சை மிளகாய் நிறைய காய்ச்சிருக்குது. எங்கட தேவைகளுக்கு ஏற்ற மாதிரி நான் பிடுங்கி கொள்ளுறேன். அப்போ நீங்கள் ஒரு முறை ஒரு பிளான்ட்டை நட்டால் நீங்கள் அதை பெருசாக கவனிக்காமல் விட்டீங்களா அது பெருசு நன்றாக காய்க்காது. நீங்கள் எப்படி உங்களோட பிள்ளைகளை எவ்வளோ கவனம் எடுக்கிறீங்களோ, டைமுக்கு தண்ணி ஊற்ற வேணும், டைமுக்கு இப்போ எருக்களோ அல்லது பசலைகள் போடணும், ஏதாவது வருத்தம் வந்தால் அதுக்குரிய இதை பார்க்க வேணும். நான் உண்மையாக வருத்தம் வந்தால் 1 லிட்டர் தண்ணியில் ஒரு குவார்ட்டர் அரை ஸ்பூன் பேக்கிங் சோடாவை போட்டு வேப்பெண்ணையும் போட்டு குலுக்கி போட்டு அடித்து இந்த முறை தான் பார்த்தேன் நான். அது கொஞ்சம் கூட வேலை செய்யுது நேச்சுரல். முந்தி நான் என்ன செய்கிறேன்னு சொன்னால் ரோஸ் கிளியர் அடிக்கிறேன் நான், அது கூடாதுன்னு. அப்போ இப்போ பாருங்க, என் சமையல் அறையில் என்னால் விளைவிக்கப்பட்ட மரக்கறிகளை பார்க்கல அளவு கடந்த சந்தோஷம் எனக்கு. இதை விட சந்தோஷம் வாழ்வில் என்ன இருக்குது? மற்றது எந்த வித கெமிக்கலும் இல்லாத மரக்கறி, அதோட சுற்றி சரியான சுவை நிறைந்த மரக்கறி. அப்போ இதுகளை சாப்பிடக்குள்ள எங்களுக்கு வந்து எல்லாத்துக்கும் நல்லது, எங்களோட உடலுக்கும் நல்லது. நாங்கள் இப்படி தோட்டம் செய்து பிடிங்கி செய்யக்குள்ள எங்களுக்கு மனதுக்கும் நல்லது. மனம் வந்து சந்தோஷமாக இருந்தால், உற்சாகமும் சந்தோஷமாகவும் இருந்தால் தான் எங்களோட இயந்திரமான உடல் வந்து வடிவாக இயங்கும் என்றது உங்களை எல்லாருக்கும் தெரியும். என்னை பொறுத்தவரையில் நான் சம்மரில் இனி இல்லாத சந்தோஷமாகவும் உற்சாகமாகவும் இருக்கிறேன் நான். நீங்களும் உங்களோட சின்ன வீட்டு தோட்டத்தில் இது மாதிரி நட்டு பாருங்க, அதால் கிடைக்கிற சந்தோஷம் வேறு ஒன்றும் இல்லை. இன்றைக்கு எங்கட வீட்டு மரக்கறி செவ்வாய்க்கிழமை சுவையான சமையல் ஒன்று செய்ய போகிறேன். நன்றி, வணக்கம்.